இந்த ஆட்டோவில் பிடிக்கிறேன் பாருங்க, ஏதா பர்றப்பா.
வணக்கம் உறவுகளே. இவையல் வந்து ஒரு மாவீரர் குடும்பம். நான் மாவீரர் போராளி குடும்பங்களை தான் நிறைய தேடி போறேன். என்ன காரணம் என்று சொன்னால், சரியா கஷ்டப்படுறது மாவீரர் போராளி குடும்பம் தான் வன்னியில. அதுவும் வன்னிக்கு தான் 100% உதவி திட்டம் தேவை. எனக்கு தெரிஞ்சு அப்படித்தான் நான் எதிர்பார்த்து செய்ய வழிகிட்டு நான். எனக்கு வந்து பெரிய அளவில் இப்போ ஒரு ஆதரவு கிடைக்கல. கிடைக்கலையண்டு நல்ல இதாக போய் கொண்டிருந்தது. இப்போ இந்த சூழ்நிலையை கருதி பெரிய அளவில் இதுகள் வாரையில நான் ஆர்டிஎம் காசு இது வரைக்கும் ஒரு ரூபாவும் எடுத்ததில்லை. இந்த அப்பாண்ட மகள் வந்து சோதியா படையணி, சோதியா படையணி கரும்பு என்னம்மா பேர்? வேங்க மகள். வேணுமெண்டா அடிச்சு பாருங்க, வேங்க மகளாம் கரும்புலி. எனக்கு ஒரு பயமும் இல்லை. அதுகள் பிள்ளைகளை கொடுத்துட்டு இவ்வளவுத்துக்கு கஷ்டப்படுறதுகள் நாங்கள் இதையாச்சும் செய்யாட்டிக்கு ஒரு இதா இருக்குமல்லோ. அதான் நான் இந்த விஷயத்தை எடுத்து காய்க்கிறேன்.
வீட்டு பேர் வந்து வளர்மதி.
வீட்டு பேர் வளர்மதி கரும்புலி. முக்கியமா வடிவா கேளுங்க, கரும்புலியா போனாக்கா அந்த குடும்பங்கள்ட்ட நிலைமையில பாருங்க. சரி, அந்த பொம்பளை பிள்ளைகள் இருந்தா கூட ஒரு சின்ன ஒரு உதவியா ஏதோ ஒரு வேலையை ஏதோ படிச்சு கிடிச்சு ஏதோ ஒன்று செய்து அதுகளையும் பார்த்துருக்குங்கள் நானு. அடுத்த ஒரு கட்டம், அப்பா வந்து இப்ப 23 வருஷமா இந்த நிலைமையெல்லாம் இருக்கிறேரா. சரியோ? எனக்கு வந்து ஒரு ஒரு ஏழாத ஒரு இன்னும் ஒரு ஏழாத ஒரு அண்ணா தான் ஃபோன் பண்ணி, தம்பி நீ தயவு செய்து இப்படியான குடும்பத்துக்கு போய் பாருடா போடான்னு சொல்லி ஒரு அடம் பிடிச்சி தான் அனுப்பினது. இது வந்து முள்ளியவளை, முள்ளியவளை பொன்னகரன்னு சொல்றது. இவேன்ற பிரச்சனையை இவையெல்லாம் கதைக்கணும், இவையெல்லாம் சொல்லணும். அதால நீங்கள் அப்ப கதைங்கோ, உங்களோட பிரச்சனைகள் நீங்க எவ்வளவு இதா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க.
வணக்கம், நான் குப்புசாமி ஆர்வம் முள்ளியாட முதலாம் வட்டாரத்திலிருந்து கதைக்கிறேன். என்னன்னு சொன்னால் எனக்கு சரியான கஷ்டம். எனக்கு இப்படி இயலாமல் வந்து 23 வருஷமாக
கையறக்கப்பா, கையறக்கம்.
23 வருஷமாக இருந்து பெரிய கஷ்டம். மனசு உழைச்சித்தான் என்னை பார்த்து என்ற இதெல்லாம் மருந்து செலவு. இன்றைக்கு எனக்கு புண் இருக்குது, மற்றது வயிற்றுல தான் டொய்லெட் பேக்கு, யூரின் பேக்கு எல்லாம் வயிற்றுல வச்சிருக்கு. இன்றைக்கு நான் வந்து ஒரு மருந்து வேண்டாலும் ஆஸ்பத்திரி வரையில மருந்து தாராங்க இல்லை, ஏண்டா இல்லையா? அப்போ அதால் வந்து எனக்கு மாதத்தில் எனக்கு கிளினிக் அதில் போகிறோன்னு சொன்னாலும் இல்லை இல்லைன்னு பார்த்தாலும் 15,000 ரூபாய் எனக்கு தேவைப்படுது மருந்துக்கெல்லாம்.
மாசம் மாசம் 15,000 ரூபா மருந்து செலவு.
மருந்து செலவுக்கு எனக்கு தேவைப்படுது.
அதால் வந்து மற்றது சாப்பாட்டு செலவு, சாப்பாட்டுக்கு வந்து என்ன கஷ்டம், உழைப்பு குழப்பு இல்லை. மனுஷன் ஆக்சிடென்ட் பட்டு ரெண்டு கையும் முறிஞ்சவா அவாக்கு மேலே. நாங்கள் இப்படியே இருந்து சாப்பாட்டு கஷ்டத்தில் இருந்து என்ன செய்கிறேன்னு போட்டு இப்படி எனக்கு அந்த ஊனமற்ற காசும் நலம்புரி காசு 5000-உம் ஊனமற்ற காசு 7500 அதில் எடுத்து வச்சு தான் நாங்கள் வீட்டு சீவியம் எங்கிற சீவியம் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு 10 கோழியும் வளர்க்குறேன்.
உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்கப்பா.
அந்த 10 கோழியும் வளர்த்து அந்த 10 கோழியில் வந்து 5 கோழி தான் எங்களுக்கு அதில் முட்டை விடும். அதுவும் அதையும் பற்றி நான் எங்கள் சீவியம் போய் கொண்டிருக்குது. நீங்கள் எங்களுக்கு நான் இன்றைக்கு 2 ஆம்பளை பிள்ளை இழந்திருக்கிறேன், ஒரு பொம்பளை பிள்ளை இழந்திருக்கேன், 3 பிள்ளைகள் எனக்கு இழந்துட்டேன்.
இல்லை,
கல்யாணம் முடிச்சு அது மனுஷன் பிரச்சனையால் அது செத்துட்டது. ஒரு மகன் வந்து வேலைக்கு போய் மரம் தால விழுந்து அவரும் செத்து போனார். அப்படி ஒரு துன்பத்தில் நான் எல்லாம் இழந்து இன்றைக்கு நாங்கள் 2 பேரும் இந்த வீட்டில் நாங்கள் இருந்து பெரிய கவலைப்பட்டு துன்பப்பட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் எங்கள் உங்களால் ஏண்டான்னு சொன்னால் எனக்கு இந்த சாப்பாடு செலவுக்கும் மருந்து செலவுக்கும் நீங்கள் எங்களுக்கு ஏண்டதை நீங்கள் எங்களுக்கு உதவி செய்து எங்களை நல்ல மாதிரி நாங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய இதுக்கு நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
அந்த இதை காட்டுங்கப்பா. அந்த
இங்கே பாருங்க, என்ன நான் சொல்கிற பொய்யுண்டா பாருங்க.
அங்கே வேண்டாம்ப்பா, அங்கே இதை இதனுங்க அங்கே அந்த
இங்கே டொய்லெட் பேக்கெல்லாம் இருக்குது.
யூரின் பேக் என்னப்பா?
ஓ, இது டொய்லெட் பேக்கு, யூரின் பேக்கு.
அது டொய்லெட் இது. சரியப்பா சரியப்பா. எனக்கு இதுகளெல்லாம் காட்டுறதுல விருப்பம் இல்லையம்மா. ஆனால் இதுகளை ஒழுங்காக காட்டினா தான் சில உதவியை ஒரு இதெல்லாம் விலக்கி பண்ணுறது
மற்றது ஓ, மற்றது புண் இருக்கு எனக்கு, பெரிய புண் குண்டியில்.
புண். இந்த இந்த பின்பக்கம் கூட அப்பாவுக்கு வந்து புண் இருக்குதாம். உண்மையிலேயே நான் உறவுகளை என்ன சொல்கிறேன்னு சொன்னால், என் நிலவரத்தை உண்மையிலேயே கண் கொண்டு பார்க்கலாம கிடாக்கு. மனுஷ வாழ்க்கையில இப்படி எல்லாம் ஆட்கள் இருக்குன்றதை வந்து உலகம் பார்க்கணும். பார்த்தா தான் உண்மையிலேயே ஒரு எனக்கு ஒரு வேதனையா வந்து சேர்ந்துடுறது. இப்படி இப்படி நாம் சும்மா ஒரு சின்ன ஒரு இதுகளாக இருக்கும் அப்படி என்னைக்கு தான் நாம் பாடுறது. அது இப்படி ஒரு இதில் கொண்டாந்து காட்டிடுறேன் எனக்கு. சரியப்பா, கண்டிப்பா கண்டிப்பா நான் இந்த வீடியோ போடுவேனப்பா. நான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை தான் நான் போடுறதால. ஆனா நான் உதவி பெற்று தருவேனப்பா, பெற்று தருவேன். என்னன்னு சொன்னா நான் கட்டாயம் என்ன சொல்றேன், எனக்கு ரெண்டு மாவீரர் குடும்பம், நானும் எங்களுக்கும் மாவீரர் தான். நான் அந்த அடிப்படையை வச்சு தான் நான் இந்த மாவீர போராளி குடும்பங்கள் கஷ்டப்படுற தேடி திரிகிறேன். உறவுகளுக்கு நன்றி. கட்டாயம் எங்களுக்கு ஒரு உதவி திட்டம் உண்டு. கண்டிப்பா என்னைய தொடர்பு கொள்ளுங்க. என் டிக்டாக்லேயும் இது போட்டிருப்பேன், யூடியூப் சேனல்லேயும் இது போட்டிருப்பேன். கண்டிப்பா பாருங்க, இந்த வீடியோக்களை முதலாவது பார்த்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்ல தெரியல, கண்டிப்பா தட்டி விட்டுட்டு போறீங்களோ இல்லைன்னு சொன்னால் எனக்கு இப்போ 2-3 கிழமையா உதவி திட்டம் இந்த நிறைய பேர் வீடியோ போட்டுக்கிறோம் வரையில. அதை நான் சொல்றேன். இதில் ஒரு அண்ணாண்ட ஒரு 25,000 ரூபா 5 பொதி கொடுக்க வந்த இடத்துல தான் நான் அதை இப்படி இப்படி பார்க்க போகிறாக்களுக்கும் நான் அந்த அந்த ஒரு பொதி கொடுத்துட்டு தான் நான் போகிறேன். தயவு செய்து இந்த குடும்பங்களுக்கு உதவியாக கொடுங்க. இதுக்கு மிஞ்சி என்னால் வேறு மாதிரி வீடியோ எடுத்து போட்டு அழ வச்சு அதுகள்கிட்ட கண்ணீரை போட்டு நான் காசு வேண்டி கொடுக்குற அளவுக்கு எனக்கு மனசு இல்லை. தயவு செய்து இவைகளுக்கு ஒரு உதவி திட்டத்தை கொடுங்க. மற்றது வந்து இவையில நான் கணக்க நேரம் வச்சு மினக்கெடுத்த மாட்டேன். என்ன காரணம்னு சொன்னால் அவையில் ஆட்டோவில் போக போறீர்கள், ஆட்டோ காசுகளும் இப்படி வந்தால் இதுதானே, என்ன மற்றபடி போவே இல்லை தானே. அவையில் வந்து இதில் கோயிலடிக்கு போக போயினமா. அப்போ கடவுளை தான் நம்பி திரியிறீர்கள்.
கடவுளை தான் நாங்கள்.
சரி, கடவுளை நம்பி
கடவுளை நம்பி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வலிக்கிட்டோம். இன்றைக்கு ஏதோ உங்களோட புண்ணியத்தில் எனக்கு ஒரு பொதி கொண்டு வந்து.
சரி சரி சரி, அது பிரச்சனை இல்லையப்பா, அது பிரச்சனை இல்லையப்பா, அது பிரச்சனை இல்லை.
சாப்பாட்டுக்கு
நான் கண்டிப்பாக நான் நிறைய உறவுகள் என்னோட எடுத்து கதைப்பினேன். கன பேர் கதைச்சது. இப்போ திடீரெண்டு வந்து நான் தப்பு செய்யலை, தப்பு செய்யவும் மாட்டேன். நான் வந்து என் மாவீரற்ற பேரை சொல்லித்தான் நான் இந்த களத்தில் இறங்கினேன்.
அது என்னன்னா சில ஆட்கள் உழவு விட்டதால இப்போ எங்களுக்கு வழி இல்லாம.
நேர்மையா போறவனுக்கும் வழி இல்லை. அதால நான் அப்ப உண்மையிலேயே சொல்றேன், மாவீரர் தான் என்ன கடவுள் மாதிரி. நான் அவங்களோட பேரை சொல்லித்தான் இந்த இது இறங்கினான், இதை வந்து ஒரு ஒரு சேவையை இறங்கினான். கண்டிப்பா நான் தப்பு செய்ய மாட்டேன். தப்பு செய்யற அளவுக்கு எனக்கு அந்த ஒரு துணிச்சலும் இல்லை. நாங்கள் அப்படி வளரவும் இல்லை. நாங்கள் சண்டித்தனம் சண்டையண்டா விட்டுட்டு போவோம் பயப்படாமல். கள்ள வேலை செய்கிற அளவுக்கு எங்களுக்கு பழக்கமும் இல்லை, எங்களோட வரலாறுல அந்த பழக்கமும் இல்லை. கண்டிப்பாக நான் இதை ஏன் நான் ஓப்பனாக பகிரங்கமாக சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு உதவியை கொண்டே செய்யக்கூடியவன் சேர்க்கக்கூடியவனை நம்பி கொடுங்கோ. உதவிகளை கொண்டு போய் சேர்க்காதவன் சிதன்றவன் எல்லாருக்கும் கொடுத்து போட்டு இருந்து புலம்பாதேங்கோ. நான் செய்யலேன்னு உங்களுக்கு ஒரு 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 மனசில் ஒரு அச்சம் இருந்தால் என் நம்பர் கிடக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணி தம்பி நீ இதுகள் எல்லாம் செய்யலை கொள்ளையிலேன்றதை வந்து நீங்கள் கேளுங்க என்னைய, நான் அதுக்கு விளக்கம் தாரேன். நான் இது வரைக்கும் அந்த ஒரு வேலை செய்யலை. கண்டிப்பாக நீங்கள் இந்த வேலைக்கு ஒரு உதவி ஒன்று தாங்கோ. நான் கண்டிப்பாக கேட்குறேன், தாங்கோ, உதவி ஒன்று தாங்கோ, நான் கொண்டு வந்து சேர்க்கணும். எனக்கு கை கால் நடுங்கும், எனக்கு நடுங்கும் இப்படியான ஆக்களோட நின்று கதை கேட்க எனக்கு அவ்வளோத்துக்கு மனசு வேதனைப்படுறது. சரியப்பா, நான் கண்டிப்பாக பெற்று தருவேன்.
அதை எடுத்து.